Hi, welcome to Meena 's lifestyle. இந்த வீடியோ பதிவில் மிளகாய் தூள் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு பொரிய விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பிசைஞ்சு அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 அல்லது 1.5 டம்ளர் தண்ணி எடுத்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி அதில் ஊற்றிருங்க. அதில் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.